குடும்பத்தோடு காரில் சென்றபோது விபத்தில் சிக்கிய நடிகர் ஜீவா ஆத்திரத்தில் அசிங்கமாக பேசியதால் அந்த இடத்தில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. நடிகர் ஜீவா தன்னுடைய குடும்பத்தினருடன் சேலத்திலிருந்து சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது கள்ளக்குறிச்சி அருகே ஜீவாவின் கார் விபத்தில் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி தயாரிப்பாளராக இருக்கும் ஆர்.வி. சௌத்ரியின் இரண்டாவது மகனான ஜீவா தமிழ் சினிமாவில் அனைத்து தரப்பு ரசிகர்களுக்கும் நன்கு அறியப்பட்ட நடிகராவார். அது மட்டுமல்லாது பல ஹிட் படங்களிலும் நடித்துள்ளார். மற்றொரு பக்கம் தங்கள் வீட்டு மகன் போல் பலரும் ஜீவா அவர்களையும் பார்க்கின்றனர். அப்படிதான் தற்பொழுது நடிகர் ஜீவாவின் குடும்பம் விபத்தில் சிக்கியுள்ளதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜீவா தன்னுடைய குடும்பத்தினருடன் சேலத்திலிருந்து கார் மூலம் சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது கள்ளக்குறிச்சி சின்னசேலம் பகுதி அருகே இவருடைய கார் விபத்தில் சிக்கியுள்ளது. குறுக்கே பைக் வந்ததால் சாலையின் தடுப்பு சுவரில் மோதி இவருடைய கார் விபத்துக்குள்ளானதாகவும் கூறப்படுகிறது. ஜீவாவின் கார் முன்பகுதி பலத்த சேதமடைந்த நிலையில் இவருடைய குடும்பத்தினரும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த விபத்தின் காரணமாக சாலைகளில் மக்கள் கூடிவிட்டனர். ஒரு நபர் ஏதாவது உதவி வேண்டுமா என்கின்ற நோக்கத்தில் ஜீவாவிடம் என்ன ஆச்சு என கேட்க அதற்கு ஜீவா ஆத்திரத்தில் அவரை திட்டியுள்ளார். இது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியடைய செய்தது. ஏற்கனவே கடந்த வாரம் தேனியில் நடந்த கடை திறப்பு விழா ஒன்றில் கலந்து கொண்ட ஜீவாவிடம் ஹேமா அறிக்கை குறித்தும் தமிழ் சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை குறித்தும் கேட்கப்பட்ட கேள்விக்கு அப்படி உனக்கு அறிவு இருக்கா என சீறிக்கொண்டு சண்டைக்கு பாய்ந்தது பரபரப்பாக பார்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சம்பவம் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.